நான் வந்து கஷ்டப்பட்டு வந்தவன். பணப்பெட்டியோட என் பையனை நடிக்க வைங்கன்னு சொல்கிற ஒரு அப்பாவை நான் பக்கத்தில் பார்த்துருக்கேன். அப்போ நினைப்பேன், சே அப்போ நம்மகிட்டையும் பணம் இருந்தால் நடிச்சிடலாம். ஒரு சிலர் கண்கலங்குவாங்க, ஏம்மா அப்படின்னா, நீ இந்த அம்மா கூட நடிப்பல்ல பாசமா, அம்மா அம்மான்னு உயிரை விடுவல்ல. எல்லா அம்மாக்களுக்கும் அது இருக்குது. அதை இறந்து போனவங்க அம்மா வந்து அந்த டைம் அவங்கெல்லாம் என்னை பார்த்தா ஒரு மாதிரி கண் கலங்குவாங்க, கனெக்ட் பண்ணிக்கிட்டு கண் கலங்குவாங்க.
ஆமா, ஆமா. கனெக்ட் பண்ணிட்டு.
சீரியல் வந்து பொதுவாக பெண்கள் மட்டும்தான் ரசிப்பாங்க. ஆனால் என்னுடைய சீரியல் ஆண்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க. படங்கள் 5 படம் நான் நடிச்சிருந்தேன். ரிலீஸ் ஆச்சு, ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆகி அடுத்து பொட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம்.
சரி ரைட்டு, இவன் இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு இத்தனை வருஷமாக இதில் போராடிட்டு இருக்கான், ஏதோ ஒன்று பண்ணுவான், சரி இவனை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு ஆனந்தராகவன் குதிரை வளர்த்தார், மில்லு ஓனர். கார் வருது, வந்து சர்ருன்னு இறங்குறாப்புல, இறங்க தம்பி வணக்கம் சின்னையா அப்படின்ட்டார்.
<laughs> அ.
அவரே சின்னையா மாதிரி தான் இருக்காரு, நகையெல்லாம் போட்டு பயங்கரமா இருக்காரு.
சரி. ரைஸ் மில் ஓனர் தான் எப்படி இருப்பாரு?
ஒரு டீ கடையில் நின்று நான் வந்து என் வாழ்க்கையை என்ன ஆக போகுதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நாள் சினிமா நம்பி வந்தாச்சு, நடுத்தருவில் நின்னாச்சு.
சரி. ம்.
பேசாம நம்ம ஒழுங்கா வேலை பார்த்துட்டு இருந்தோம். நினச்சிட்டே இருக்கும்போது ஒரு பாட்டு வருது, அட கலைக்காகத்தான்.
கலைக்காகத்தான்.
என்னடா இது இந்த சங்கமம் பாட்டு வந்துட்டு. நான் இப்படி லைட்டா டீயை பார்த்துட்டு பிளான் பண்றேன்,
அ. அ.
நீ என்னென்ன இப்படி யாரெல்லாம் வந்து அப்ப ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை.
அடுத்து அடுத்து வந்துரும். ஊருக்காக ஆடும் கலைஞர் வந்துருமே. நீங்க என்ன மாதிரியான ரீல்ஸ்லாம் பார்ப்பீங்க?
சரிங்க, நான் வந்து சன்னி லியோன்ல இருந்து இல்லை இல்லை அந்த ரீல்ஸ்ல இருந்து எல்லாமே தத்துவங்கள் மட்டும்தான் கிடையாது.
<laughs> அ. ஆ, ஆ. ஓகே.
நான் எல்லா ரீலும் லைக் பண்ணுவேன். அதில் முக்கியமாக வந்து நம்ம பாட்டு, அப்புறம் காமெடி, இப்போ இருக்கிற அந்த பரிதாபங்கள் மாதிரி வரக்கூடிய அந்த ரீல்ஸ் எல்லாமே பார்ப்பேன்.
ஆ. ஆ. ஆ.
ரீல்ஸ்லேயே எனக்கு ரொம்ப சாங்ஸ் தான் பிடிக்கும். அதாவது மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு வரம் என்னென்னா செவித்திறனும் உண்டு. மனுஷனுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க ஆண்டவன், எல்லாமே கொடுத்துருக்கான். மனிதன் தான் அதை வந்து யோசிக்கிறது இல்லை. பாட்டு வந்து இசையை கேட்டிங்கன்னா, ஒரு டீ கடையில் நின்று நான் வந்து என் வாழ்க்கையை என்ன ஆக போகுதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு நாள் யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
சினிமா நம்பி வந்தாச்சு, நடுத்தருவில் நின்னாச்சு, சிங்கிள் டீ இதே உட்காந்து குடிச்சிட்ருக்கேன்.
சரி. <laughs> ஆ.
இப்போ இந்த ஆஃபீஸ் போய் ஃபோட்டோ கொடுக்க போகிறேன், இதோட ஃபோட்டோவும் காலி, இதுக்கப்புறம் புது பிரிண்ட் போடணும். இப்படிலாம் யோசிச்சுட்டு ஒரு கட்டத்தில் என்ன நடவுன்னு, எதுக்கு இந்த சினிமாவுக்கு வந்தோன்னு எல்லாருக்கும் தோணும். கலைஞர்களாக இருக்கிறவங்க, டெக்னீஷியனாக இருக்கிறவங்க, கேமராமேனாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே சினிமா வந்து ஒரு பெரிய கனவு. அப்போ யோசனை வருது, கிடையாது நின்றுட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கேன். பேசாமல் நம்ம ஒழுங்காக வேலை பார்த்துட்டு இருந்தோம், அந்த கம்பெனிக்கே வேலைக்கு போயிடுவோம்.
ம்.
அதனால் இந்நேரம் வந்து அந்த கம்பெனியில் எனக்கு 20,000 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. வந்து 2 வருஷம் ஆகுது. என் கூட வேலைக்கு சேர்ந்தவன 40,000 வந்துட்டான்.
40,000.
நம்ம இப்படி உட்காந்துருக்கோம். இதெல்லாம் நினச்சவன் தான். நினச்சிட்டே இருக்கும்போது ஒரு பாட்டு வருது, தன்னா தரிரிரிரிரிரிரா அப்படின்னு என்ன, அட கலைக்காகத்தான்.
கலைக்காகத்தான் நீ.
என்னடா இது இந்த சங்கமம் பாட்டு வந்துட்டு நான் இப்படி லைட்டாக டீயை பார்த்துட்டு பேன் பண்ணுறேன்.
<laughs>
கலைக்காகத்தான் நான். அப்புறம் சொல்லுங்க நீ என்னென்ன இப்படி யாரெல்லாம் அப்போ ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை, அந்த சாங்கை என் அவார்ட் ஃபங்க்ஷனில் எனக்கு அவார்டு கொடுக்கும்போது போட்டாங்க.
அடுத்த அடுத்து வந்துருமே, ஊருக்காக ஆடும் கலைஞன் வந்துருமே. ஐயோ! கண்டிப்பாண்ணே.
அன்னைக்கு நான் அழுததுக்கான ரீசன் அதுதான். அப்போது ஏதோ ஒன்று நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு விஷயம் நமக்கு சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு விஷயம் வந்து நல்லா தெரிஞ்சுக்கப்பா, பசியில் இருக்கிற குழந்தைக்கு தான் உணவுடைய அருமை தெரியும், வெயிலில் நிற்கிறவனுக்கு தான் நிழலுடைய அருமை தெரியும். நீ எதுவுமே தெரியாமல் இப்படி சொன்ன பற்றியா, ஒரு சிலர் தன்னை வந்து இப்போ ஹீரோனால நம்ம இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பேசணும், இல்லை இவ்வளோ தான் பேசணும்னு இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி கிடையவே கிடையாது. நான் வந்து கஷ்டப்பட்டு வந்தவன். நான் வந்து ஒரு ஒரு இடங்கள்லையும் ஆஃபீஸ்க்கு போய் நான் ஆடிஷன் மூலியமாக சினிமாக்குள்ளே ஈஸியாக வந்துட்டேன். ஒரு ஆடிஷன் மூலியமாக நான் ஈஸியாக வந்துட்டேன். ஆனால் உள்ளே வந்து சஸ்டெயின் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டேன்.
ம்.
ஏன்னா பணப்பெட்டியோட என் பையனை நடிக்க வைங்கன்னு சொல்கிற ஒரு அப்பாவை நான் பக்கத்தில் பார்த்துருக்கேன். ஒரு அப்பா பணப்பெட்டியோடு என் பையனை இதில் ஹீரோவாக போடுங்க, என் பையன் இந்த படத்தில் பண்ணுறான், அந்த படத்துக்கு நான் ஆடிஷனுக்கு போயிருக்கேன். அப்போ நினைப்பேன், சே அப்போ நம்மக்கிட்டையும் பணம் இருந்தால் நடிச்சிடலாம். வாழ்க்கையில் உழைப்பு 3 விஷயம் ரொம்ப முக்கியம் சினிமாவில்.
ம்.
ஒன்று ஹார்ட் ஒர்க், இன்னொன்று டேலண்ட், அதுக்கப்புறம் வந்தால் அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டம்.
ஏன்னா முதல்ல உனக்கு அந்த டேலண்ட் இருக்கணும், ரெண்டாவது நீ அதுக்கு ஹார்ட் ஒர்க் போடணும், அப்புறம் வந்து லக்கு. லக்கு வந்து நீங்கள் ஆனந்தராகும். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணேன், நிறைய டேரக்டர்களை பார்த்துருக்கேன்.
புரியுது. ம்.
படங்கள் தான் நான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணது. நான் உண்மையாக நான் சொல்ல போனால் என்னுடைய படங்கள் 5 படம் நான் நடிச்சிருந்தேன். பெரிய அளவில் போகலை, ரிலீஸ் ஆச்சு, ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆகி அடுத்து பொட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம்.
அதுக்காக நான் வந்து சோர்ந்து போகல, தொடர்ந்து என் ஹார்ட் ஒர்க் போட்டேன். டேலண்ட் எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் என்னுடைய திறமையை எக்ஸ்பிரஸ் பண்ணேன். அது இன்னைக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் பார்த்துச்சு, சரி ரைட்டு, இவன் இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு இத்தனை வருஷமாக இதில் போராடிட்டு இருக்கான், ஏதோ ஒன்று பண்ணுவான், சரி இவனை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு ஆனந்தராகும். ஸோ இதுதான், இதை நம்ம மைண்டில் வச்சுருந்தாலே நம்ம பேசுகிறது இயல்பாக இருக்கும். நம்ம பேசுகிறது வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து பெரிய ஆள்னு நினச்சி பேச மாட்டோம். ரொம்ப புத்திசாலித்தனமாக நான் என்னை காமிச்சிக்க மாட்டேன்ப்பா. ஏன்னா இயல்பாக இருக்கிற போது தான் ஹியூமர் சென்ஸ் வரும்.
ஆமாண்ணே. கண்டிப்பா உண்மையான ஒரு விஷயம்.
நீ வெறப்பாக இருந்தால் ஹியூமர் சென்ஸ் வராது.
வராது.
உண்மை இயல்பாக இருக்க முடியாது.
இயல்பாவே இருக்க முடியாது. டைட்டாவே இருப்போம்.
சும்மா அப்படி போகிற போக்கில் 2 கவுண்டரை போட்டு நகைச்சுவையாக இருந்துக்கிட்டு அப்படி ஜாலியாக இருந்துட்டு அந்த இடத்துட்ட போனால் தான் என்னைய பார்க்குறதுக்கு உன்னைய, இப்போ என் சிரிப்பு உன் முகத்தில் தெரியும்.
ம்.
நான் வெறப்பாக இருந்தால் நீயும் வெறப்பாக தான் இருந்துட்டு போவ, இருந்தால் இருந்துட்டு போ, நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஆகிடும்.
ஆமா.
ஸோ அதனால் வந்து யதார்த்தத்தை மறக்கக்கூடாது. என்றைக்குமே வந்து நமக்கு வந்து பாஸ்ட் வந்து ஒரு லெசன். எங்கேயோ நம்ம விட்ட தவறு நம்ம இந்த கொஞ்சம் லேட்டாக முன்னுக்கு வந்துட்டோமோன்னு தோணும். எங்கேயோ நம்ம பண்ண சரி இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல இருக்கோன்றது தோணும். ஸோ பாஸ்ட்லேருந்து தான் நமக்கு லைஃப் ஃப்யூச்சர் நோக்கி போகும்.
ம்.
ஃப்யூச்சர் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறது நமக்கு வந்து கனவு தான்.
நம்ம
இன்றைக்கி நிஜம், நேற்று நடந்தது உண்மை. அதனால் அந்த சம்பவத்தை வச்சுக்கிட்டு அப்படியே போக வேண்டியதுதான்.
இப்பண்ணே இத இந்த வீடியோவை நீங்க எவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறதெல்லாம் ஆச்சரியமா தான் பார்ப்பாங்க. அவன் கேட்டது ஒரு கேள்வி தானப்பா, எங்க எங்க திரி பாட்டு இது வந்து ஒரு அனுபவம் தான் நான் சொல்லுவேன்.
<laughs>
ஒரு வலி கடந்த அனுபவம்.
இல்லை அதான்
அங்க இருந்தா இவ்வளோ வார்த்தைகள் பிறக்குது அப்படின்னா.
இப்போவும் டீ கடையில் நானெல்லாம் எப்பயும் சாப்பிட்ற டீ கடையில் தான் டீ நின்று குடிச்சிட்டு இருக்கேன். அவர் பெருமையாக சொல்லிட்டு இருக்காரு 4 பேர்கிட்ட, தம்பி யார் தெரியுமா, ஆனந்தராய் ஹீரோ சன் டிவியில் நம்ம கடையில் தான் அவர் டீ சாப்பிடுவாப்புல.
ஆ. <laughs> ஆ. ஆ.
அவருக்கு ஒரு பெருமை தானே.
கண்டிப்பாண்ணே.
நம்ம யாருன்னு தெரியிறோன்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம். நான் அவரை அவராக தான் பார்க்குறேன்.
நான் அதுல உங்ககிட்ட என்ன சந்தோஷப்படுறேன்னா, வாய்ப்பு இல்லாம கஷ்டப்படுறப்ப அந்த கடையில டீ குடிச்சீங்க.
ஆமாம், இன்றைக்கும் இன்னொன்று ஒரு இப்போ நான் ஷூட்டிங் போகிறப்பெல்லாம் ரஜினி முருகன் ஒரு கடை குரோம்பேட்டில், நம்ம அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பக்கத்தில் ரஜினி முருகன் ஒரு கடை.
இன்னும் ஆனந்தரா ஹீரோவா இருக்கும் அதே கடையில குடிக்கிறீங்கல்ல. ஆ. ஆ.
அவர் ரஜினி முருகன் கடை வச்சிருக்கிறது எனக்கு தெரியாது. அவர் தனியாக கடை எடுத்து நடத்தி அங்கே கிச்சனாக வச்சுருந்துருக்காரு.
ஓகே.
அவர் வந்து கடையாக இருக்கிறனால நிறைய பேர் உள்ளே வந்து சாப்பிட்றது இல்லைன்ட்டு எழுத்த மாதிரி தள்ளுவண்டி போட்டிருக்காரு.
ம்.
நான் தொடர்ந்து அந்த தள்ளுவண்டிக்கு போய் சாப்பிட்டுட்டு தான் தினமும் காலையில் தள்ளுவண்டியில் சாப்பிட்டுட்டு தான் போவேன்.
ம்.
பெரிய ஸ்டார் ஹோட்டலில் சுட சுட நமக்கு அப்படி அந்த இட்லி துணி அப்படி தூக்கணும், அப்படி இட்லி பொங்கணும், எடுத்து அப்படி வைக்கிற சூட்டில் வைக்கணும், அதில் அந்த சாம்பார் சட்னியை ஊற்றுனோடனே டப்புன்னு எடுத்து சாப்பிட்ணும், ஒரு அடி அடிக்கணும்.
ஸ்டார்பக்ஸ் அந்த மாதிரிலாம் இல்ல. <laughs> ஆ. கொலைச்சு ஒரு அடி அடிக்கணும்.
சாப்பிட்டோன்னா அப்படி ஒரு திருப்தி இருக்கும். அண்ணா சரி ஒரு கலக்கியை போடுண்ணே, ஒரு ஆப்பாயில் போடு, ஓகே காலையிலேயே.
ஆ. <laughs>
ஆனால் மீன் குழம்பு வேற இருக்கும். இதே அது சைவ தள்ளுவண்டியாக இருந்தால் மொதல் நாள் மத்தியானம் வச்ச மீன் குழம்பு அடுத்த நாள் காலையில் அந்த இட்லிக்கு இருக்கும்.
ஆ.
ஆனால் அதில் அப்படி தொட்டு சாப்பிட்டு சொல்லும் போதே நாக்கு ஊறுது பாரு, தொட்டு சாப்பிட்டு அவர் கடைக்கு போவேன்.
அதான். ஆ.
எல்லோரும் சுற்றி வர்றவங்க பார்ப்பாங்க. ஆனால் நான் நிற்பேன். அவர் எங்கள் கடைக்கெல்லாம் நீங்கள் வருவீங்களா?
ஆ.
அவர் வந்து அவர் சொந்த ஊர் வந்து கல்லல் பக்கம்தான், அந்த அறந்தாங்கி பக்கம், அந்த சூரக்குடி சைடு, சாரி காரைக்குடி.
ஆ. ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. காரைக்குடி கல்லல்.
அவர் கேட்பார், நான் நமக்கு அங்கே தான் இது, நீங்களாம் நம்ம கடையில் வந்து சாப்பிடுவீங்களா, அது இது பண்ணீங்க அப்படின்னா, நான் வந்து நானும் பயங்கர எனக்கும் அந்த ரீசெண்டாக அந்த ரஜினி சார் மாதிரி சில வேஷம் போட்டிருந்தேன் சன் டிவியில்.
ஆ.
அப்போது நம்ம ரஜினி ஃபேன் தான், என்ன சொல்றீங்க அப்படின்னா, அந்த பாருங்க கடை அங்கே பார்க்கலையா நீங்கள், வர்ற வழியில் ஒரு பத்திரிகை மீட்டில் பார்க்க ரஜினி முருகன் தான் நம்ம கடை பேர்.
ம்.
ஆமாம் நானும் தலைவர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சாப்பிடுவேன். அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, அண்ணன் என்கிட்ட சொல்ல மாட்டார், யாராவது ரெண்டு பேர் இந்த இவர் இந்த இதில் அண்ணன் நம்ம கடையில் தான் சாப்பிடுவார், நம்ம கடையில் சாப்பிடாம அவர் கிராஸ் பண்ணிடுவாரா, நேற்று வந்தார் இன்னைக்கு வர்றாரு.
<laughs> ஆ. ஆ.
நான் எப்போ அந்த ஷூட்டிங் இருந்தாலும் அந்த பக்கம் தான் போவேன்.
நாளைக்கு வருவாரு.
அதுக்கு அடுத்து அங்கே ஒரு தம்பி கடை இருக்குது, இன்னொரு பையன் இருக்கான், அவங்க தம்பி.
ம்.
அவன் ஒரு நாள் என்ன பண்ணிட்டான், அண்ணா இருங்கண்ணே ஒரு 10 நிமிஷம், இவர் கடை போலன்னா அங்கே தான் சாப்பிடுவேன், இருங்கண்ணே ஒரு 10 நிமிஷம், எங்கே நம்ம திரும்ப திரும்ப ஓடுறான், வீட்டுக்கு போய் பிள்ளைய தூக்கி வந்தேன், அண்ணே எனக்கு பையன் பிறந்திருக்கானே பாருங்கண்ணே உங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு.
ம்.
ஏன்டா இவனை போய் கூட்டிகிட்டு வந்தேன், தூக்கிட்டு வந்தேன், நான் வீட்டுக்குள்ளே வந்துருப்பேன்ல, ஷூட்டிங் முடிஞ்சு போகும்போது உங்களை வந்து பார்த்துருப்பேன்ல அப்படின்னா, இல்லைண்ணா இருக்கட்டுண்ணே அப்படின்னு வரதராஜா தேட்டருக்கு ஆப்போசிட்டில் அவங்க கடை வச்சுருக்காங்க குரோம்பேட்டில், தள்ளுவண்டி கடை தான்.
ம்.
எதுக்கு நான் சொல்கிறேன்னா, மக்களோடையே இருக்கணும்னு ஆசைப்படுவேன். எனக்கு எனக்கு எனக்குன்னு வந்து ஆட்கள் இருக்கணும், பேசணும். ஒரு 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 பேப்பரில் நான் படித்து தெரிஞ்சுக்கிறத ஒரு மனுஷன்ட்ட 10 நிமிஷத்தில் தெரிஞ்சுக்கிறது.
தெரிஞ்சுக்கணும்.
அப்புறம் இன்றைக்கி என்னங்க ஏதோ இன்றைக்கி என்ன செய்தி சுட சுட அப்படின்னா நம்ம தலைவன் சொல்லுவாப்புல, வேண்டாம் இன்றைக்காங்க இந்த மாதிரி ஆகி போச்சாங்க, இந்த மாதிரி சம்பவமாமா இங்கே இந்த மாதிரி ஆயிருக்கு.
ஆமா.
ஒரு பேப்பரை படித்தா ஒரு 10 நிமிஷம் மனிதனை அதான் அவன் எப்படி அவருடைய இதில் நம்மக்கிட்ட வந்து அது சேரும் பாருங்க. மக்கள் தான், மக்கள் தொடர்போடு இருக்கணும், நம்ம மக்கள் கூட இருக்கணும். அது அது வந்து வேணும். அதுதான் லைஃப்பில் ரிலாக்ஸேஷன். இப்போ அவர் நான் போகலன்னா ஃபீல் பண்ணுவாப்புல.
ஆ.
அடுத்த நாளைக்கு அப்புறம் என்ன இந்த பக்கம் ஷூட்டிங் இல்லையா அப்படின்னுவாரு. நாளைக்கு ஏதாவது ஒரு உதவினா கூட, தலைவர் எங்கே இருக்கீங்க, அந்த அந்த பக்கம் தான் வர்றேன்னா கூட அவருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது உதவின்றதை தாண்டி அவங்களுக்கு வந்து ஒரு நெருக்கமாயிட்டோம் நம்ம. அதனால என்ன இருக்குது, ஒரு தள்ளுவண்டியில் தானே சாப்பிட்டது நல்லது தானே. நான் அப்போ சான்ஸ் தேடும் போதெல்லாம் அங்கே தான் சாப்பிட்ருக்கேன்.
ம்.
கண்டிப்பாக நான் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் இப்போல்லாம் போயிருக்கேன். பெரிய ஹோட்டலுக்கு கெஸ்ட்டாக போயிருக்கேன், பர்த்டே பார்ட்டி எல்லாம் அட்டன் பண்ணுறேன். அங்கே வந்து இந்த தட்டு மேலே டொப்புன்னு ஸ்பூனை வச்சாலே ஒரு மாதிரி பார்க்குறாங்கல்ல.
திரும்பி பார்ப்பாங்கண்ணே, கடுப்பா இருக்கும்.
அது இன்னொன்று அந்த வராத அது எனக்கு ரொம்ப வந்து மனசு வருத்தப்பட்ட ஒரு இடம் என்னன்னா, நம்ம ஊர் தோசையை ஸ்பூனில் ஒருத்தர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாப்பா.
<laughs> ஆ. ஐயய்யோ!
எனக்கு பார்த்ததும் வந்து
அண்ணே, நமக்கு வந்து இந்த ஆம்லெட் கலக் கடக் கடக்குன்னு ஒரு அடி அடிப்பாங்கல்ல, அந்த சவுண்ட் கேட்டா.
ஒரு கல் தோசைக்கு அது செட் தோசைக்கு வடகறி தான் வந்து நல்லா இருக்கும்னு அதை எடுத்து அப்படி சாப்பிட்டா தானே.
ஆ. ஆமா.
ஒரு பெரிய பெரிய இடங்களுக்குலாம் சில இடங்களுக்கு போயிடுவேன்.
ஒரு
நீ இன்னும் வந்து ஒரு புரிஞ்சிக்க மாட்டேன். நம்ம கூட வர்றவங்க ஒரு சிலர் ஆக்டர்ஸ்லாம், நீ வந்து இன்னும் புரிஞ்சிக்க மாட்டேற.
ஆ. ஓகே, ஓகே.
ஒரு தட்டில் அப்படி எடுத்து இப்படி இது பண்ணு.
ம்.
நான் முதல்ல எதுக்கு தட்டில் சாப்பிடணும், நான் கை இல்லையா எனக்கு, கையில் எடுத்து அப்படி போயிடுச்சு.
ம். கொல
இதெல்லாம் அதில் சாப்பிட்டது நான், நீ வேணா அதை சாப்பிடு. அங்கே வார ஒருத்தன் தோசையை ஸ்பூனில் எடுத்து சாப்பிட ட்ரை பண்ணுறான் தம்பி.
ஸ்பூன்ல அது எப்படிண்ணே அது? இட்லினா கூட வச்சு குத்தி ஃபோர்க்ல சாப்பிட்டுறலாம்.
ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த ஆள் அன்னைக்கு தான் ஹோட்டலுக்கே வந்திருக்கான். அவனும் நம்மள மாதிரி தான் சுற்றி எல்லாரும் வந்து இதெல்லாம் தான் சாப்பிட்றாங்க, நம்மளும் இதில் சாப்பிடாம இருந்தா
கிளாஸ் வீட்ல டுட்டோரியல் பார்த்துட்டு வந்துருப்பாரு.
வேணவே வேணாம்ப்பா. நான் பார்த்ததுலேயே ரொம்ப பெரிய உயர்ந்த மனிதர்கள், பெரிய பெரிய ஆளாக இருக்கட்டும், ஒரு நிறுவனத்தை நடத்துகிறவங்களா இருக்கட்டும், கேப்டனே எடுத்துக்கோங்க, எல்லாருமே நான் வீட்டில் சகஜமாக எப்படி சாப்பிடுவோம் அப்படி தான் சாப்பிடுவாங்க.
ஐயா கேப்டனே சொல்லுங்கண்ணே.
அந்த நேரம் சாப்பிட்ற நேரத்தில் அந்த இதை மடித்து விட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதை போட்டு காப்பு போட்டு போகிறோம், அவ்வளோதானே.
கையை மடிச்சுக்குவோம்.
இது இது எதுக்கு ஒரு அதுதான். இதை நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் உலகோடு ஒத்து வாழலாம், ஆனால் நம்மளை இழந்துட்டு உலகத்தோடு ஒத்து வாழணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
இன்னைக்கு உலகம் 1000 சொல்லும், உலகம் 1000 பண்ணலாம். நான் 30 வருஷமாக நான் சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு வே ஆஃப் ஸ்டைலை நான் இப்படி மாற்றுனா அது கதைக்கு தேவைப்பட்டால் நம்ம கதாநாயகனாக மாறுறோம் இல்லையா, அது மாதிரி வேணால் மாறலாம். யதார்த்தத்தை ஏன் மாற்றணும்?
இப்ப அந்த ஆத்ம திருப்தின்னு ஒண்ணு இருக்கும். இந்த ரோட்டு கடைக்கெல்லாம் போனா அந்த ஆம்லேட்டை போட்டு அந்த இதுக்குள்ள அந்த டப்பாக்குள்ள அடிப்பாங்கல்ல, கடக் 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 கடக்குன்னு ஒரு சவுண்ட் ஒன்று வரும். அந்த மாதிரி நீங்க ரொம்ப கிரேவிங்ஸா சாப்பிட்ற ஒரு ஆளானே?
நான் வந்து ஃபுட்டி தான்ப்பா.
ஆ.
ஆனால் வந்து பசிச்சா தான் சாப்பிடுவேன்.
ம்.
பசிக்காத நேரத்தில் உட்காந்து எக்ஸ்ட்ரா சாப்பிட்டு அந்த வேலையெல்லாம் நம்ம கிடையாது.
இந்த அரைக்கிறது.
நான் தெளிவாக இருப்பேன். இன்னைக்கு மதியம் நம்ம இந்த ஊருக்கு போகிறோம், அந்த ஊரில் எந்த கோயில் இருக்குது, எது நல்லா வந்து சாப்பாட்டு கடை பார்த்து வச்சுக்கிறது.
ம். சாப்பாடு கடை.
இப்போ தான் எல்லோரும் போடுறாங்கல்ல, பார்த்து வச்சுக்கிறது.
ஆ. ஆமாமா.
சைலண்ட்டாக போவேன்.
ஆ.
நம்ம அங்கே வர்றாங்கிறா நல்லா இருக்காது. கட்ட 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 கடன்னு போகிறது, நம்ம கூட நண்பர்கள் வந்தால் கூட்டிகிட்டு போகிறது, உட்கார்றது. அந்த திருத்தணிக்கு போவேன். திருத்தணிக்கு போனால் அந்த திருத்தணி கோயில் போயிட்டு கீழே வந்தோம்னா ஒரு கடை ஒன்று இருக்கும்.
ம்.
அங்கே வந்து செவ்வாய் வெள்ளி மட்டும் தக்காளி தொக்கு, காலையில் கல் தோசை புரோட்டா எல்லாம் இருக்கும். காலையிலேயே புரோட்டா இருக்கும். போவேன் அந்த கடைக்கு. போனால் உட்காந்து அழகாக சாப்பிட்டுட்டு அந்த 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 சுட சுட, அதாவது கா கா கிரா அந்த அந்த நீ சொல்லி அந்த இது கிராவிங்ஸு, அந்த அந்த கிரேவிங்ஸு, அந்த அந்த அதான் எச்சி விடுறது வந்து
ஆமா, கிரேவிங்ஸ். சரி, ஓகே, எச்சி ஊறுதேன்.
அது வந்து எங்கே நடக்கும் அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போயிருப்போம். ஃபங்க்ஷனில் விருந்துக்கு பிரியாணி வச்சுருப்பாங்க.
ஆமா.
இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த விழாவுக்கு நான் வந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அங்கே ஒருத்தன் டம்மு டம்முன்னு சத்துற, முதல்ல சத்தம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும்.
தட்டுவான் பாரு. ஆ.
ரெண்டாவது அந்த அந்த டைனிங் ஹால் அப்படி லைட்டாக ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணால் அந்த வாடை வரும் பார், பிரியாணி வாடை.
ஆமா ஆமா.
அங்கே ஒரு மாதிரி ஆயிரும். அது இந்த கெடா வெட்டுகள்.
ஆ.
அதே மாதிரி வந்து இந்த நம்ம நம்ம அந்த நமக்கு எது பிடிச்ச ரொம்ப அந்த பிரியாணி வாடை எங்கேனாலுமே பிடிச்சிரும்.
ஆ.
யாருமே அதை வந்து வெறுக்கிற ஆட்கள் இருக்க மாட்டாங்க.
வெறுக்கிற ஆட்கள் இருக்க மாட்டாங்க.
அது வந்து நமக்கு இதுவாயிடும். அதே மாதிரி கரெக்டாக மத்தியானம்னா இன்றைக்கி ஒரு பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா பிரியாணி சாப்பிட்ருவேன்.
ம்.
இல்லை இன்றைக்கி இந்த கடையில் போய் ஒரு புரோட்டா சால்னா அடிக்கிறோம், இங்கே தான் சேர்வா சேர்வா சால்னா சாப்பிட்றோம் அப்படின்னா ஓகே, அன்றைக்கி ஆசைக்கு ஒரு 4 புரோட்டா சால்னா ஊற்றி சாப்பிட்றது. அதே மாதிரி ரொம்ப பெரிய அளவில் பெரிய இடங்களில் சாப்பிட்றது எனக்கு பிடிக்காது. ஒரு அம்மா சமைக்கிறது, ஒரு ஐயா சமைக்கிறது, அந்த அந்த குக்கை நிஜமாகவே பார்த்தீங்கன்னா நம்ம முக்கால்வாசி நம்ம செங்கல்பட்டு தாண்டிட்டோம்னா பல கடைகளில் அடுப்பு அடி வெளியில தான் இருக்கும்.
ஆமா.
எந்த ஹோட்டலில் அடுப்படி வெளியில் இருக்கோ அங்கே நீ தைரியமாக சாப்பிட்லாம். ஏன்னா அவங்க கண்ணு முன்னாடி நடக்கும், கண்ணு முன்னாடி சமைப்பாங்க, கண்ணு முன்னாடி குழம்பு வைப்பாங்க, எடுத்து நீ சாப்பிட்லாம். அது வந்து ஹைஜீனிக்காக இருக்கா அப்படிலாம் பேசுகிறேன். நல்லா பண்ணுறவங்களாம் இருக்காங்க. இன்றைக்கெல்லாம் சூப்பராக சமையல்லாம் இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. படித்த பட்டதாரியே தோசை கடை வச்சிருக்காப்புலப்பா.
அத சொல்லுங்கண்ணே, அத சொல்லுங்கண்ணே.
நான் போன ஒரு ஊரில் திருச்சிக்கு போகிறேன், படித்த பட்டதாரி என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னா, நான் வந்து ஐடி முடிச்சுட்டு ஐடியில் தான் இருந்தீங்கன்னா 40,000 50,000 சம்பளம் வருமே, என்ன பண்ண சூப்பராக ஊத்துறாருப்பா தோசை, அழகாக ஊற்றி எடுத்து பொடி தோசை போடுறது, ஊத்தாப்பம் போடுறது, அடுத்து மீன் குழம்பு இருக்குது, இதுக்கு சால்னா இருக்குது.
ம்.
அது அது வந்து ஒரு மனிதனை வந்து நம்ம சாப்பாட்டினால மட்டும்தான் சந்தோஷப்படுத்த முடியும், திருப்திப்படுத்த முடியும். அதை தான் போதும்னு சொல்லுவோம். வேறு எது கொடுத்தாலும் பத்தாது.
இ
அதான் வந்து அழகா சொல்கிறாரு, வந்தார் ஒரு 500 ரூவா கொடுத்துட்டு போனார், 1000 ரூபா கொடுத்துட்டு போனார், ஏன் அவர் நினச்சா ஒரு 5000 கொடுத்துட்டு போயிருக்கலாம்னு சொல்லலாம். நீ ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டு போகிற அவங்களோட ஒரு ஒரு சாப்பாட்டை அவங்களோட ஷேர் பண்ணி பாருங்களேன், அது ஒரு பெரிய சந்தோஷம்.
ம்.
நான் வந்து எந்த இடம்லாம் பார்க்க மாட்டேன். நமக்கு அந்த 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 இடத்துல மரியாதையும் அந்த இடத்துல கொஞ்சம் சுத்தம் இருந்தாலும் போதும், அந்த சாப்பாடு சுட சுட இருந்தால் போதும், சாப்பிட்ற வேண்டியதுதான்.
இப்பண்ணே.
45 ரூபா மீன் குழம்பு சாப்பாட்டுலேருந்து இப்போ விற்கிற 130 ரூபா மீல்ஸ் வரைக்கும் சாப்பிட்ருக்கேன்.
ம்.
அது வந்து நமக்கு நமக்கு அது ஒரு பிடிக்கும்.
இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்ல இல்லன்னா ரேண்டமா நீங்க அவுட்டோர் ஷூட் போயிருக்கப்போ, நம்மள பார்த்துட்டு ரேண்டமான அந்த ஃபேன்ஸ் இல்லன்னா நம்மள விரும்புற மனிதர்கள் வந்து அவங்க வீட்ல இருந்து ஒரு சாப்பாடு எடுத்து வந்து குடுத்து சாப்பிடுப்பான்னு இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மொமெண்ட் நடந்திருக்கு?
நிறைய நடந்திருக்கு.
ம். எங்க உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு இடம்?
எனக்கு மறக்க முடியாதுன்றது வந்து நான் இப்போ திருக்கழுக்குன்றம்ல ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரின்னு ஒரு சீரியல் செஞ்சேன் ஜீ தமிழில், புவியரசு அஸ்வினி எல்லாம் சேர்ந்து.
ஆமா, ஆமா. ம், ம். புவியரசு. ம்.
அங்கே வந்து எப்படின்னா நாங்கள் வெளியூர் அவுட்டர் போகிறோம், திருக்கழுக்குன்றம்ல ஷூட்டிங்கு, மாதம் 20 நாள் அங்கே தான் ஷூட்டிங்கில் இருப்போம். திடீர்னு பார்த்தா அவங்க வீட்டில் வந்து என்னங்க நாட்டுக்கோழி அடிச்சிருக்கீங்க போலன்னு ஒரு நாள் சும்மா அப்படி என்ன கோழி வாடை அடிக்குதே அப்படின்னா, கவலையே பண்ணலப்பா, ஒரு சின்ன சின்னத்தில் இப்படி போட்டு கொண்டு வந்து இந்தாங்க சாப்பிடுங்கன்ட்டாங்க.
ம்.
சுடு சோறு அப்போ தான் நமக்கு ப்ரொடக்ஷனில் பிரேக் விடுறாங்க, எடுத்து இப்படி போட்டு சாப்பிட்றோம்.
அ.
அந்த மாதிரிலாம் நிறைய நிறைய ஹோட்டல்கள்லேயே நான் போகிறேன்ல, போகும்போதே என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு சார் நம்ம ஹோட்டலில் இதுதான் ஸ்பெஷல், ட்ரை பண்ணி பாருங்கள், காசெல்லாம் கொடுக்க வேணாம், நீங்கள் சும்மா ட்ரை பண்ணி பாருங்க.
ஸ்பெஷலி.
இல்லைங்க அது நீங்கள் ட்ரை பண்ணுங்க சார் நல்லாயிருக்கும். அது அதை அது அந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். இதை விட பெரிய விஷயம் என்னென்னா, வயசான பாட்டி அழகாக மண் சட்டி சோறில் சின்ன நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொண்டு வந்து எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க.
ம்.
அது வந்து மறக்கவே முடியாது. அந்த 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 அன்பு தான் அது. இன்றைக்கே அந்த இந்த நினச்சி பார்க்குறேன்ல, இன்றைக்கி எனக்கு தோணுதில்ல.
சொல்றோம்ல.
இப்போ ஓணம் முடிஞ்சது, ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தோம், என்ன ஃபோட்டோகிராஃபர் அதை டிஓபி ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தோம்.
ம்.
அவங்க வீட்டில் ஓணமுக்கு வந்து சாப்பாடு போடுறாங்க, எல்லா இலையில வச்சு பரிமாற சாப்பிட்டோம். அது இன்னும் மறக்க முடியல. அதாவது அந்த மாதிரி எனக்கு நிறைய வந்திருக்கு. மீன் குழம்பு, இது நாட்டுக்கோழி குழம்பு வச்சா கொண்டு வந்து கொடுக்குறது, அவங்க சாப்பிட்றது என்னவோ அதை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறது. சாப்பிட்றீங்களான்னு கேட்பாங்க என்னைய, வீட்டுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, அந்த வாசலில் தான் நடிச்சிருக்கீங்க, நம்ம வீட்டில் சாப்பிடுங்க தம்பி அப்படின்வாங்க. அவங்க வீட்டிலேயே ஷூட்டிங் பண்ணுறோம் இல்லையா, இப்போ நம்ம ஒரு சில வீடுகள்லேயே ஷூட்டிங் பண்ணுவோம், அந்த வீடுகளில் அவங்க சமைச்சிட்டு இருப்பாங்க.
ஆமா, ஆமா. சூட்டி விடும்.
என்ன கொடுமைனா, நம்ம மெஸ்ஸில் அன்றைக்கி தான் சாம்பார் ரசம் வந்துடும், அவங்க வீட்டில் அன்றைக்கி தான் புதன்கிழமைன்னு சொல்லி இல்லை ஏதோ ஒரு ஃப்ரீ டேன்னு சொல்லி இந்த வெள்ளி செவ்வாய் தவிர்த்துட்டு ஏதோ ஒரு சமையல் நான்வெஜ் பண்ணியிருப்பாங்க.
ம். ஆமா. நான்வெஜ்ஜா இருக்கும்.
அவங்க அப்படி சைலண்ட்டாக வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம அசிஸ்டன்ட் தம்பி இருப்பான்னா, சார் கொடுத்துருங்க அப்படின்னு போட்டு சாப்பிட்டா, அடேங்கப்பா கரெக்டான அளவில் கரம் மசாலா, கரெக்டான அளவில் மசாலா எல்லாம் போட்டு, அதை தாண்டி அந்த பாசம்.
ம். ம். நமக்கு மட்டும் சாம்பார் நடுவுல. அ.
அவங்க எடுத்ததே ஒரு அரை கிலோ கறி எடுத்து போய் அதில் நமக்கு ஒரு 100 கிராமு ஒரு அது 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 அதில் ஷேர் பண்ணுறாங்க பாருங்க.
ஆமா, ஆமா.
ஆனால் நீங்கள் எப்போ வந்தாலும் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகணும், சாப்பிட்டு போகணும், இதுதான் அவங்க மைண்டில் இருக்கும். அது மறக்க முடியாது. நிறைய இடங்கள்ல நடக்கும். நானே மறந்துட்டு கூட போயிருப்பேன். சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க என்னைய. ஏன் எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களாம் எங்கள் வீட்டில் சாப்பிடுவீங்களா அப்படின்னுவாங்க. தண்ணி கொடுங்கம்மா குடிச்சிட்டு போகிறேன், தண்ணி கேட்க தான் வந்து உட்காந்து திண்ணையில் உட்காந்து பேசிட்டு போவேன். ஷூட்டிங் போகிற ஊர்லலாம் என்ன பண்ணுவேன்னா, ஷூட்டிங் போகிறோம், இப்போ அந்த ரோட்டில் ஷூட்டிங் நடக்குது, அந்த வீட்டை தவிர மீதி எல்லா வீட்லேயும் உட்காந்துட்டு வந்துடுவேன்.
ம்.
ஏன்னா ஷார்ட் இல்லைன்னா எல்லார் வீட்டுக்கு போவேன் சகஜமாக அப்படி ஒரு ஒரு வீட்டில்.
ஆ.
ஏன்னா எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க.
ஆமா, ஆமா.
ஏன் ஒரு ஃபோட்டோ எடுத்து, நீங்கள் வராதிங்க, நீங்கள் எங்கள் இடத்துக்கு வந்தால் டிஸ்டர்பன்ஸ், நீங்கள் வந்தால் இங்கே தொந்தரவு பண்ணீங்க, நானே இப்படி வரேன், ஏன்னா ஷார்ட்டு அவங்களுக்கு ஷார்ட்டு போகும்போது நான் அப்படி நடந்து வரேன் அப்படின்ட்டு அப்படி பொறுமையாக அப்படி கிளம்பி அப்படியே போய் அது மறக்க முடியாது.
நாங்க ம். ம்.
திருக்கழுக்குன்றத்தில் அது நிறைய நடந்திருக்கு. அதே மாதிரி இப்போ ஷூட்டிங் போகிற இந்த ஆனந்தராகம் போகிற இடங்கள் எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி நானே போவேன், ஜாலியாக உட்காருவேன். அவங்க வீட்டில் பசங்களாம் இருந்தால் விளையாண்டுக்கிட்டு, ஒரு சிலர் வீட்டில் நாய் வளர்த்துட்டு இருப்பாங்க, அதை பார்த்துக்கிட்டு.
ம்.
அதே மாதிரி ஒருத்தர் வந்து குதிரை வளர்த்தார், மில்லு ஓனர், மில்லில் ஷூட்டிங் போகிறோம், பெரிய ரைஸ் மில்லு, குதிரை வளர்த்துட்டு இருந்தார். போனால் யாரையுமே விட மாட்டார் அவர்கிட்ட.
வந்தார், ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் போலக்குன்னு கார் வருது, வந்து சர்ருன்னு இறங்குறாப்புல. இறங்க என்ன டக்குன்னு நான் என்ன ஷூட்டிங் இன்னைக்கு அப்படின்னு பார்க்குறாங்க.
ம்.
டக்குன்னு நான் பார்த்ததும் உடனே, தம்பி வணக்கம் சின்னையா அப்படின்ட்டார்.
<laughs> அ.
அவரே சின்னையா மாதிரி தான் இருக்காரு, நகையெல்லாம் போட்டு பயங்கரமாக இருக்காரு.
சரி. ரைஸ் மில் ஓனர் தான் எப்படி இருப்பாரு.
அவர் நம்மளை பார்த்து வாங்க சின்னையா அப்படிங்கிறீங்க, தம்பி தம்பி ஏதாவது கொடுத்தீங்களா அப்படிங்கிறாரு.
ஆ. ஆ.
ஐயா யார்ட்டையுமே ரொம்ப பேச மாட்டாரு அப்படின்னு.
ஏ.
நான் தான் உங்களை பார்க்குறேனே.
அ.
அதில் என்ன பெரிய எனக்கு ஒரு கிஃப்ட் அப்படின்னா, சீரியல் வந்து பொதுவாக பெண்கள் மட்டும்தான் ரசிப்பாங்க. ஆனால் என்னுடைய சீரியல் ஆண்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க. அவங்க ஃபோட்டோ எடுத்து அவர் உடனே இரு ஒரு நிமிஷம் அம்மா யார் தெரியுதா அப்படின்னு வீடியோ காலில் அவங்க அம்மா, அவங்க வயசான ஏய்யா சின்னையாவா அப்படின்றாரு.
ம். ம். <laughs> வீடியோ கால்ல. ஆ. ஆ. <laughs>
உடனே வீட்டுக்கு ஒரு நாள் வர்ற, அதாவது மிரட்டி கூப்பிட்டு ஒரு பாசம் இருக்கு பாரு.
ஆ. ஓ! ஏய் வீட்டுக்கு வா, சாப்பிட்டு போ.
தம்பி நம்ம வீட்டுக்கு வர்றீங்க, சாப்பிட்டு தான் போறீங்க அப்படின்னு.
ஆ. ஆ.
ஐயா இன்னைக்கு முடியாது, நான் இங்கேருந்து ஷிஃப்டிங்கன்னு.
<laughs>
இப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்போ எப்போ வர்றீங்க அடுத்து மிரட்டுறாப்புல, உங்கள் மேனேஜரை கூப்பிடுங்க நான் பேசுகிறேன்.
ஆ.
இல்லைண்ணே நாங்கள் இங்கே ஷூட்டிங் முடிச்சு போனோம், இன்னைக்கு வேலை, இன்னொரு நாள் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு அந்த பாசம்.
ஆ. ம்.
இன்னொருத்தர் சார் ஒரு நிமிஷம் ப்ரோ அதான் சொன்னேன் நிப்பாட்டிட்டு, எங்கள் அம்மாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஒரு ஃபோட்டோ ஒரு நிமிஷம் அவங்களோட எடுத்துக்கிறீங்களா அப்படின்னா அவங்க அம்மா வருவாங்க.
ஓ!
வீடியோ கால் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது இதெல்லாம் நிறைய பேர் இப்போ நான் பேசினவங்கெல்லாம் இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஆமாம் ஆமாம் நானும் வீடியோ கால் பண்ணி தருவாங்க.
ம்.
2 நிமிஷம் நின்று பேசிட்டு தான் போவேன். ஷூட்டிங் ஷார்ட் முடித்தா டக்குன்னு வீடியோ காலில் காமிச்சிடும், அம்மா பாருமா. அவங்க அம்மா வந்து பார்த்து ஒரு சிலர் அழுதுருவாங்க, ஒரு சிலர் கண்கலங்குவாங்க. ஏம்மா அப்படின்னா, நீ இந்த அம்மா கூட நடிப்பல்ல பாசமா, அம்மா அம்மான்னு உயிரை விடுவல்ல. எல்லா அம்மாக்களுக்கும் அது இருக்குது. கல்யாணம் ஆன உடனே என் புள்ள அவனோட போயிட்டா, ஆனால் உன்னைய பார்க்கும்போது அவனா தப்பா வரும் அப்படி.
போயிட்டு. <laughs>
சரிம்மா அழாதீங்கம்மா, இப்போ எங்கம்மா இருக்காரு? வெளிநாட்டில் இருக்காப்பா. அவனையும் சீரியல் நீ அம்மா அம்மான்னு அம்மா பின்னாடியே சுற்றி சுற்றி வர்றல அப்படின்னா அது ரொம்ப ரிலேட் ஆயிடுச்சு.
ம்.
அதே மாதிரி நிறைய அம்மா இல்லாத ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்களே, அதை இறந்து போனவங்க அம்மா வந்து அந்த டைம் அவங்கெல்லாம் என்னை பார்த்தா ஒரு மாதிரி கண் கலங்குவாங்க, கனெக்ட் பண்ணிக்கிட்டு கண் கலங்குவாங்க.
ஆமா, ஆமா. கனெக்ட் பண்ணிட்டு.
பிரதர் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் பிரதர், எனக்கு வந்து எங்கள் அம்மா, நீங்கள் எங்கள் அம்மாட்ட, நான் எங்கள் அம்மாவுக்கு என்னென்னா ரொம்ப பிடிக்கும். என்ன நிறைய ஜென்ஸே பேசியிருக்காங்க என்கிட்ட, ஏன் கடவுள் நமக்கு இந்த சினிமா காமிச்சார்? ஏன்னா சினிமா உள்ளே ஈஸியாக வந்துட்டேன், இந்த அரசியல் பார்த்து என்னால் ஓடிப்பிட்டேன். நீ யார், இந்த மூஞ்சிலாம் நடிக்க போதா? ஒரு கட்டத்தில் நான்லாம் வந்து என்னை கடவுள் வந்து சபிச்சிட்டாரோ அப்படின்லாம் நினச்சிருக்கேன். எனக்கு வந்து விருது வாங்குறதெல்லாம் வந்து ரெண்டாவது தான் தம்பி, முதல்ல நடிக்கணுங்கிறதே பெரிய விருது தானே. பெத்த அம்மா ஒரு கை தட்டி, சரி நம்ம பிள்ளை ஏதோ பர்ஃபார்ம் பண்ணுது கை தட்டும் போது கேலரியில் அவங்கள பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். அவங்க எல்லாரும் தான் இன்னைக்கு நான் இங்கே உட்காந்துருக்கிறதுக்கு காரணம்.
வந்து அழுததுக்கான ரீசன் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் போல இல்லையா, அதான் அழுதுட்டான் அப்படின்னு.
ம்.
அவ்வளவு கஷ்டத்துலேயும் எனக்கு உதவுனவங்க தான் இவங்க எல்லாருன்றது தான் உண்மை. விருது வந்து என்னுடைய நடிப்புக்கும் என்னுடைய இதுக்கும் கிடைக்கக்கூடிய பாராட்டு, அங்கீகாரம். முதல் அங்கீகாரம் எனக்கு என்னன்னா நான் நடிகன்.